நீங்கள் விழுந்தடித்து அவசரமாய் புறப்பட மாட்டீர்கள், ஓட்டம் ஓட்டமாய் ஓடவும் மாட்டீர்கள். ஏனெனில் ஆண்டவர் உங்களுக்கு முன்னால் நடப்பார். இஸ்ராயேலின் கடவுள் காவற்படை போல் உங்களை பின்தொடர்வார். இசையாஸ் ஆகமம் 52ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 12. You will not leave in a hurry, running for your lives, for the Lord will go ahead of you. Yes, the God of Israel will protect you from behind. Isaiah chapter 52, verse 12.